உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. சென்னை எம்கேபி நகர் பேருந்து நிறுத்தம் அருகே வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் டில்லிபாபு ஏற்பாட்டில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் எச் ராஜாவின் அவதூறு பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அனைவரும் கண்டன முழக்கமிட்டனர். அதனைத் தொடர்ந்து எச் ராஜாவின் உருவ பொம்மை எரிக்கப்பட்டு காங்கிரஸ் கட்சியினர் கோஷமிட்டனர்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பரங்கியின் பாதம் பணிந்த,
பரங்கியின் பாதம் பணிந்த,
RSS வழி வந்த,
RSS வழி வந்த
பாஜகவை கண்டிக்கின்றோம்.
பாஜகவை கண்டிக்கின்றோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை செய்கின்றோம்.
எச்சரிக்கை செய்கின்றோம்.
காங்கிரஸ் தலைவர்களை,
காங்கிரஸ் தலைவர்களை
அவதூறாக பேசுகின்ற,
அவதூறாக பேசுகின்ற
எச் ராஜாவை எச்சரிக்கின்றோம்.
எச் ராஜாவை எச்சரிக்கின்றோம்.
தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ,
தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ,
எச் ராஜாவை தெரிஞ்சுக்கோ.
எச் ராஜாவை தெரிஞ்சுக்கோ.
விடுதலைக்காக போராடியது
விடுதலைக்காக போராடியது
காங்கிரஸ் கட்சி தான் என்று தெரிஞ்சுக்கோ.
காங்கிரஸ் கட்சி தான் என்று தெரிஞ்சுக்கோ.
தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ,
தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ.
விடுதலைக்காக சிறை சென்றது
விடுதலைக்காக சிறை சென்றது
காங்கிரஸ் கட்சி தான் என்று தெரிஞ்சுக்கோ.
காங்கிரஸ் கட்சி தான் தெரிஞ்சுக்கோ.
தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ,
தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ.
விடுதலைக்காக ரத்தம் சிந்தியது காங்கிரஸ் கட்சி தான் தெரிஞ்சுக்கோ.
விடுதலைக்காக ரத்தம் சிந்தியது
க்கும் மத்திய இணையமைச்சராக இருக்கின்ற நவ்னீத் சிங் பிட்டா அவர்களுக்கும் சஞ்சய் கெய்க்வாட் அவர்களுக்கும் டெல்லியில் புதுடெல்லியில பாஜக தலைவராக இருக்கின்ற ரவீந்தர் சிங் மர்வா அவர்களுக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக வன்மையான கண்டனத்தை பதிவு செய்கிறோம். இனிவேறு காலங்களிலே எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை பற்றி ஏதாவது குறைகளோ குற்றங்களோ இப்படிப்பட்ட தகாத வார்த்தைகளை பேசினாலோ எங்களுடைய போராட்டம் வேறு உருவில் இடம்பெறும் என்று கேட்டுக்கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை 24 மணி நேரம் கூட கொடுக்கவில்லை. ஒரே ஏற்பாடு செய்த எங்கள் ஆற்றல் மிகு மாவட்ட தலைவர் என் அன்பு சகோதரர் டில்லி பாபு அவர்களுக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற சென்னை மாவட்ட தலைவர்களுக்கும் மனமார்ந்த
வாழ்கவே.
இறுதியாக நன்றி உரை மாவட்ட காங்கிரஸ் அவர்கள் குறிஞ்சி பாலாஜி அவர்கள்.
இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை புரிந்த தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் எங்கள் பாசமிகு அண்ணன்.